மக்கள் அரசாங்கத்தை நோக்கி சென்ற காலம் போய் இன்று அரசாங்கத் துறையைச் சார்ந்த பதினான்கு துறை அதிகாரிகள் மக்களை தேடி சென்று அவருக்கு தேவையான அனைத்தையும் உடனடியாக பூர்த்தி செய்து வருகிறது. இதுதான் தமிழக முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் சாதனை என்று விழுப்புரம் எம்எல்ஏ டாக்டர் லட்சுமணன் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி கோலியனூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கண்டமானடி, we Ariyalur, Kolathur, Veliyambakkam, Athiyur, Thiruvadhi, Pidagam, Kandambakkam, Maragathapuram ஆகிய ஊராட்சிகளின் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மருத்துவர் அணி இணை செயலாளருமான டாக்டர் லட்சுமணன் அவர்கள் துவக்கி வைத்து மக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய டாக்டர் லட்சுமணன், மக்கள் அரங்கத்தை நோக்கி சென்ற காலம் போய் இன்று அரசாங்கத் துறையைச் சார்ந்த பதினான்கு துறை அதிகாரிகள் மக்களை தேடி சென்று அவருக்கு தேவையான அனைத்தையும் உடனடியாக பூர்த்தி செய்து வருகிறது. இதுதான் தமிழக முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் சாதனை. பெண்களுக்கு பல நல்ல திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறார் என்றார்.
ஆறிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவிகள் உயர்கல்வி சேரும் போது மாதந்தோறும் ஆயிரம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். இதன் மூலம் நான்கு லட்சம் மாணவிகள் மாதந்தோறும் பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் புதல்வன் திட்டம், அதேபோல் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் உயர்கல்வி சேரும்போது அவர்களுக்கும் ஆயிரம். இதன் மூலம் மூன்று லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் விடியல் பயணம், இது அரசு பேருந்துகளில் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்வதற்கு வழிவகை செய்திட்ட தலைவரும் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். நாளொன்றுக்கு ஐம்பது லட்சம் பெண்கள் இதன் மூலம் பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். மகளிர் உரிமை தொகை ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவரும் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். இப்படி அவருடைய திட்டங்களை இன்று விரிவாக கூற வேண்டும் என்றால் ஒரு நாள் போல. அதனுடைய தொடர்ச்சியாக தான் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் இன்று மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தமிழகமெங்கும் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். வாரந்தோறும் இரண்டு நாட்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்று இந்த மக்களுடன் முதல்வர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.